இன்புற்று வாழ்க. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். மன்னிக்கிறவர்கள் மன்னிக்கப்படுவார்கள் என்றும், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்கிற அருள் வசனமும் அழியா புகழ் பெற்றவை. இயேசு இதை அறிவிக்கிற அதே சமகாலத்தில் திருவள்ளுவர் இந்தியாவின் தென்முனையில் இருந்தபடி இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்று பாடி முடிக்கிறார். கீதையிலும் கண்ணன் சொல்வதாக வியாசர் இதே கருத்தை கூறியிருப்பது ஆச்சரியமான விஷயம். தெய்வ குணங்களின் பட்டியல் சொல்லும்போது சமித்தல் என்று கண்ணன் சொல்லுகிறார். சமித்தல் என்றால் மன்னித்தல் என்று பொருள். இஸ்லாம் என்ற சொல்லுக்கே சாந்தி என்று ஒரு பொருள் சொல்லுவார்கள். எனவே கண்ணன், இயேசு, நபிகள் எல்லோருமே மன்னிப்பை மகத்தான தெய்வீக இயல்பு சித்தரிக்கும் போது அவர்கள் பெயராலே அழைத்து கொள்ளும் தீவிர மதவாதிகள் யாவரும் தேவனின் எதிரிகளே. மன்னிப்பதன் மூலம் மன்னிக்கிறவன் உயர்கிறானோ இல்லையோ, மன்னிக்கப்படுகிறவன் உயர்கிறான். அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவர் ஒரு கொள்கையில் மிக உறுதியாக இருந்தார். தம் இடத்தில் கருணை மனு கேட்கும் மரண தண்டனை கைதிகளை மன்னித்து தண்டனை காலத்தை குறைத்து விடுவார். அதற்காக அவரை கடுமையாக பலர் விமர்சனம் செய்தார்கள். ஒரு யுத்தம் முடிந்து போர்க்களத்தை அவர் பார்வையிட்ட போது ஒரு இராணுவ வீரன் கழுத்தில் இருந்த அந்த செயினில் லாக்கெட்டை முத்தமிட்டபடி செத்து கிடந்தான். அந்த லாக்கெட்டில் அவர் மனைவி அல்லது காதலி படம் இருக்கலாம். அதை அவர்களிடம் சேர்க்க வேண்டும் என்று கருதி லாக்கெட்டை எடுத்த லிங்கன் அதிர்ந்து போனார். காரணம், அதில் இருந்தது அப்ரஹாம் லிங்கனின் படம். விசாரித்த போது உண்மை தெரிந்தது. அவன் மரண தண்டனை பெற்ற குற்றவாளி. லிங்கனால் மன்னிக்கப்பட்டு சிறை தண்டனை பெற்றிருந்தான். போர் வந்தது. சிறை கைதிகள் இராணுவ பயிற்சி தரப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்பட்டனர். போரில் அவன் நாட்டுக்காக தன் உயிரை துறந்து தியாகியாகிவிட்டான். அதே உயிர் மரண தண்டனை மூலம் போயிருந்தால் அவமானம். அது நாட்டுக்காக பிரிந்தால் அது வெகுமானம். மன்னிப்பு அவனை தியாகியாகிவிட்டது. அந்த நன்றி உணர்வில் அவன் லிங்கன் படத்தை முத்தமிட்டபடி இறந்து போனான். மன்னிப்பதன் மூலம் துரோகிகளை தியாகிகளாக்கலாம். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை கூட மன்னிக்கும்படி பரமபிதாவிடம் மன்றாடினார் இயேசு. திருச்சிற்றம்பலம்.